ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாகம்மாவை உபாசனை எடுத்து Arulvakku குறி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் நபர்களுக்கு நாளைய தினம் வந்து நல்ல ஒரு அற்புதமான தினம், சரிங்களா? அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாகவே வந்து நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாகம்மாமா வந்து உபாசனை எடுத்து Arulvakku குறி சொல்லலாம்னு நினைக்கிறோம், இது எப்படி சாமி பண்ணுறது, இதனுடைய முறைகள் வந்து எதனாவது இருந்தால் சொல்லுங்கள் சாமின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கு முன்னாடியே வந்து ஒரு சில முறைகள்லாம் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், நாளைய தினம் வந்து நல்ல ஒரு அற்புதமான தினம். அப்போ இந்த நாளைய தினத்தை வந்து முறையாக பயன்படுத்தி இதை வச்சு எப்படி வந்து நாகம்மாவுடைய பரிபூர்ண அருளை பெற்று அதன் மூலியமாக எப்படி Arulvakku குறி சொல்கிறது, அதன் மூலியமாக எப்படி ஒரு வாக்கு சித்தி ஏற்படுத்துறது, ஏற்கனவே ஒரு வேளை Arulvakku குறி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி ஒரு ஜனவசியம் ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப தெளிவாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நாளைய தினம் வந்தாலும் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைய தினம் வந்து நாகப்பஞ்சமி. பொதுவாகவே பஞ்சமி நாள் அப்படிங்கிறதே வந்து நல்ல ஒரு அற்புதமான தெய்வ அனுகிரகம் எப்போவுமே அதிகமாக இருக்கும் அந்த பஞ்சமி நாளில். அதுவும் நாளைக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஆடி வெள்ளிக்கிழமை நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி, அதுபோக இந்த பஞ்சமி தினமும் சேர்ந்து வர்றதுனால, இந்த மூன்றுமே சேர்ந்து வர்றதுனால நாளைய தினம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் மிக்க நாளாக வந்து இருக்குது. அப்போ இந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, இந்த அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே இந்த நாகம்மாவை வந்து மனசார நல்லா வேண்டிக்கணும். மனசார வேண்டிக்கிட்டு புத்துக்கு போய் அதை நல்லா சுத்தம் பண்ணி விட்டு, நல்லா மஞ்சள்லாம் தூவி விட்டு, முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாலெல்லாம் ஊற்றி விட்டு, நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு, முக்கியமாக வந்து அந்த நாகமல்லி பூ இருக்கு இல்லைங்களா, அந்த வாசனை, சரிங்களா, இந்த வாசனை பூவெல்லாம் வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து அந்த புத்துக்கு பக்கத்தில் அமர்ந்து நல்லா மன அமைதியோடு இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லலாம். அதாவது வந்து சூரியன் உதிக்கும் நேரத்தில் இதை வந்து பண்ணணும், சரிங்களா? அந்த மாதிரி எத்தனை முடியும், எத்தனை உரு கொடுக்க முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த புத்துலேருந்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மண், சரிங்களா, ஒரு கைப்பிடி அளவு மண் மட்டும் முறையாக எடுத்துகிட்டு வந்துடணும். அது முறையாக வந்து சங்கல்பமெல்லாம் எடுத்துகிட்டு, நான் இந்த மாதிரி வந்து Arulvakku குறி சொல்லாமல் இருக்கிறேன், அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு வந்து வாக்கு சித்தியை வந்து தரணும், நல்ல ஒரு அருளை வந்து நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி மனசார சங்கல்பமெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடணும். அதை வந்து எடுத்து மஞ்சள் துணியில் வச்சு கட்டி நீங்கள் முறையாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து இந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கக்கூடிய இந்த மண்ணை வந்து நல்லா ஜலிச்சு நல்லா நைஸாக பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து படிகாரம், துருசு, சரிங்களா, அஞ்சனக்கல், இந்த மூணையும் வந்து நல்லா இடித்து அது கூட நல்லா சேர்த்து முடிஞ்சால் உங்களால் பாவை மாதிரி பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நாகப்பாவை பிடிக்கலாம் அதில், சரிங்களா. ஏதாவது இந்த பன்னீர் இந்த மாதிரி ஏதாவது ஊற்றி நீங்கள் நாகப்பாவை மாதிரி பிடிக்க முடியும்னா செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முறையாக வந்து இதை வந்து கொட்டி பரப்பி விட்றணும். பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டு அதை இதற்கு முன்னாடி சொன்ன அந்த மந்திரத்தை ஒரு 1008 ஊர் உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா 16 நாட்கள், தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே ஒரு 2 நாள் 3 நாளே வந்து அந்த நாகம்மாவினுடைய அருள் கடாட்சம் உங்களுடைய உடலில் இறங்குறத நீங்கள் கண்கூடாவே உணர முடியும், சரிங்களா. இந்த Arulvakku குறியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவாக வந்துட்டு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஒருத்தங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு இந்த விஷயம் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்துட்டு அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுவாகவே வந்துட்டு ஓடுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ இதை நீங்கள் வந்து முறையாக வந்து குரு வழியில் உபாசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான Arulvakku குறி சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து நல்ல ஒரு வாக்கு சித்தி, ஜனவசியம் எல்லாமே பூராமே ஏற்படும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.